அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, இது இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷன் சேனல். நான் உங்கள் ஹசனா பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரமலான் மாதத்தின் சிறப்புகளை நம்ம அனிமேஷன்ல பார்க்கலாம். இந்த மாதிரி பல பயன்கள் மற்றும் நபிமார்களோட வரலாறு இந்த சேனல்ல அனிமேஷன்ல பண்ணியிருக்கோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷனை பார்த்து பயனடையுங்க. அல்லாஹ்வின் தூதர் முகமது ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் நோன்பு நோற்பவரின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நோன்பிற்கு அல்லாஹ் 70 வருடங்கள் நம்மை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்கிறான். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும், நரகத்தின் கதவுகள் மூடப்படும், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு விதிக்கப்பட்ட நோன்பு சில குறிப்பிட்ட நாட்களில் கடமையாகும். ஆனால் அந்நாட்களில் எவரேனும் நோம்பாளியாகவோ அல்லது பயணத்திலேயோ இருந்தால் அவர் அக்குறிப்பிட்ட நாட்களின் நோன்பை பின்வரும் நாட்களில் நோற்க வேண்டும். கடுமையான நோய், முதுமை போன்ற காரணங்களால் நோன்பு நோற்பதை கடுமையாக காண்பவர்கள் அதற்கு பரிகாரமாக ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். எனினும் எவரேனும் தாமாகவே அதிகமாக கொடுக்கிறாரோ அது அவருக்கு நல்லதாகும் என்று அல்லாஹ் கூறினான். அல் குர்ஆன் அத்தியாயம் 2:184. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டு தொழுகையை நிலைநிறுத்தி ரமலான் நோன்பை கடைபிடிக்கும் மனிதருக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு என்பதை அல்லாஹ்வின் மீது கடமையாக்கிவிட்டது. ஆதலால் ரமலான் நோன்பை கடைபிடிப்பவருக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் அல் ரயான் என்று அழைக்கப்படும் ஒரு வாயில் உள்ளது. அதன் வழியாக நோன்பு இருப்பவர்கள் மட்டுமே மறுமை நாளில் நுழைவார்கள். அவர்களுடன் வேறு யாரும் நுழைய மாட்டார்கள். அதில் அறிவிக்கப்படும், நோன்பு நோற்றவர்கள் எங்கே? பின்னர் அது மூடப்படும். அதன் பின் யாரும் அதில் நுழைய மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு நம் பாவங்களை காக்கும் கேடயமாகும். எனவே உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றால் கூச்சலிட்டு சச்சரவு செய்ய வேண்டாம். எவராவது நோம்பாளியிடம் சண்டையிட்டால் நான் நோம்பாளி என்று கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என் ஆன்மா எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நோம்பாளியின் வயிற்றிலிருந்து வீசும் அந்த வாசம் அல்லாஹ்வின் கஸ்தூரி வாடையை விட மிக விருப்பமானதாகும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகையில், நோம்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. ஒன்று, நோன்பு திறக்கும் போது அவன் மகிழ்ச்சி அடைகிறான். மற்றொன்று, இறைவனை சந்திக்கும் போது. அல்லாஹ்வை சந்திக்கும் பாக்கியத்தை நோன்பின் மூலம் ஒரு மனிதன் பெறலாம். நோன்பின் காரணமாக மறுமையிலும் வெற்றி அடைகிறான். அல்லாஹ் கூறினான், ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்ததைப் போல் உங்கள் மீதும் விதிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் தூய்மையுடையவர் ஆகலாம். அல் குர்ஆன் அத்தியாயம் 2:183. அல்லாஹ்வின் தூதர் முகமது ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் பொய்யான பேச்சையும் தீய செயலையும் ஈடுபட்டு நோன்பை கடைபிடிக்கிறாரோ அவனது நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பும் குர்ஆனும் கியாம நாளில் அடியானுக்கு பரிந்துரை செய்யும். இறைவா, இந்த அடியானை நான் பகலில் உணவை விட்டும் ஆசைகளை விட்டும் தடுத்து விட்டேன். இவர் விஷயத்தில் என் பரிந்துரையை ஏற்றுக்கொள் என்று நோன்பு கூறும். இரவில் அவருடைய தூக்கத்தை தடுத்து விட்டேன். ஆகவே இவருடைய விஷயத்தில் என் பரிந்துரையை ஏற்றுக்கொள் என்று குர்ஆன் கூறும். இவை இரண்டின் பரிந்துரையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்.
அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரிடமாவது சவாரி செய்யும் மிருகம் இருந்தால் அவருக்கு போதுமான உணவு கிடைக்கும் பட்சத்தில் ரமலான் நோன்பை அவர் எங்கிருந்தாலும் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் முகமது ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானுடைய ஒவ்வொரு நோன்பின் இரவிலும் நரகத்தில் இருப்பவர்களை அல்லாஹ் விடுதலை செய்கிறான். இவ்வாறு ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நடைபெறுகின்றது. அல்லாஹ் கூறினான், நோன்பை தவிர ஆதாமுடைய மகனின் ஒவ்வொரு செயலும் அவனுக்குரியதாகும். நிச்சயமாக நோன்பு எனக்கு மட்டுமே உரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன். உமர் பின் அல் கத்தாப் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதத்தில் இரண்டு விஷயங்களில் நாங்கள் வெற்றி கண்டோம். அதில் ஒன்று பத்ரு போர் மற்றும் மக்கா வெற்றி நாளும் ரமலான் மாதத்தில் தான் நிகழ்ந்தது. அந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் நோன்பை முறித்தோம் என்று உமர் பின் அல் ஹத்தாப் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குரஷி குலத்தார் அறியாமை காலத்தில் அஷுரா தினத்தில் நோன்பு நோற்று வந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அஷுரா நாளில் நோன்பு நோற்று வந்தார்கள். பின்னர் ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. பின்னர் அஷுரா நாளில் நோன்பு நோற்க விரும்புவோர் அதை செய்யட்டும், விட்டுவிட விரும்புவோர் அதை விட்டுவிடட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரமலானுடைய ஜக்காத் பொருள்களை பாதுகாக்கும்படி கட்டளையிடுறாங்க. அப்பொழுது இரவு நேரங்கள்ல அந்த மனிதன் அங்க வராங்க. அந்த மனிதன் அந்த ஜக்காத் பொருள்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதனை மடக்கி பிடிக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நான் உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட அழைத்து செல்ல போகிறேன்னு சொல்றாங்க. அதற்கு அந்த மனிதன், நான் ஒரு ஏழை, எனக்கு குடும்பம் இருக்கின்றது, எனக்கு கடும் வேதனையும் இருக்கின்றதுன்னு சொல்றான். இதை கேட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதன் மீது இரக்கப்பட்டு விட்டுறாங்க. விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்ட, நேற்று உன்னிடம் பிடிபட்டவர் நீ என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். இறைத்தூதர் அவர்களே, அவன் கடும் வேதனையில் இருக்கின்றான்னு சொன்னான், தனக்கு குடும்பமும் இருக்கின்றது என்றும் சொன்னான். எனவே அவனை இரக்கப்பட்டு விட்டுவிட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கு நபி அவர்கள், அவன் நிச்சயமாக பொய் சொல்லி இருக்கின்றான்.
மீண்டும் அவன் வருவான் என்று நபி அவர்கள் சொல்றாங்க. நபி அவர்கள் கூறியபடி அந்த மனிதன் அந்த இடத்துக்கு வந்து அந்த பொருள்களை எடுக்கிறான். மறுமுறையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதனை பிடிக்கிறாங்க. உன்னை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட கொண்டு செல்ல போகிறேன்னு சொல்றாங்க. அதற்கு அவன், என்னை விட்டுவிடு, நான் ஒரு ஏழை, எனக்கு குடும்பம் இருக்கின்றது, நான் இனிமேல் வரமாட்டேன் நான் அந்த மனிதன் சொன்னான். இந்த முறையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரக்கப்பட்டு அந்த மனிதனை விட்டுறாங்க. விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைராவே, உன்னால் பிடிக்கப்பட்டவன் என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, அவன் தனக்கு கடும் வேதனையும் குடும்பமும் இருக்கின்றது என்று முறையிட்டான், எனவே அவனை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமாக உன்னிடம் பொய் சொல்லி இருக்கின்றான், திரும்பவும் அவன் உன்னிடம் வருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. மூன்றாவது முறையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதனுக்காக காத்திருந்தாங்க. மூன்றாவது முறையும் அந்த மனிதன் அந்த இடத்துக்கு வந்து உணவுகளை அள்ளத் தொடங்கினான். அன்றும் அவன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்ட பிடிபடுறான். அவர்கள் இந்த முறையும் நபி அவர்கள் கிட்ட அழைத்து செல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு முறையும் இனிமேல் நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டு மூன்றாவது முறையும் நீ வந்திருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து செல்வேன்னு சொல்றாங்க. அதற்கு அந்த மனிதன், என்னை விட்டுவிடு, அல்லாஹ் உனக்கு பயன் தரும் வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது என்ன வார்த்தைன்னு கேட்கிறாங்க. நீர் படுக்கை அறைக்கு செல்லும் போது ஆயத்துல் குர்சி ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை ஓதவும். அவ்வாறு செய்தால் விடியும் வரை அல்லாஹ்வின் தரப்பில் இருந்து உம்மை பாதுகாக்கும் ஒரு வானவர் இருந்து கொண்டிருப்பார், ஷைத்தானும் உன்னை நெருங்க மாட்டான் என்றான். விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நேற்று இரவு உன்னால் பிடிப்பட்டவரை என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, அல்லாஹ் எனக்கு பயனளிக்கக்கூடிய சில வார்த்தைகளை கற்றுத்தருவதாக அவன் கூறினான், அதனால் அவனை விட்டுவிட்டேன் என்றார்கள். அந்த வார்த்தைகள் என்னன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆயத்துல் குர்சி ஓதினால் விடியும் வரை அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து உம்மை பாதுகாக்கும் ஒரு வானவர் இருந்து கொண்டிருப்பார்கள், ஷைத்தானும் உன்னை நெருங்காது என்றான். இதற்கு நபி அவர்கள், அவன் பெரும் பொய்யனாக இருந்தாலும் அவன் உன்னிடம் உண்மையை தான் சொல்லியிருக்கின்றான்.
3 இரவுகளாக நீ யாரிடம் பேசி வருகிறாய் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். தெரியாதுன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அவன்தான் ஷைத்தான் என்று இறை தூதர் அவர்கள் சொல்றாங்க. நபி அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்ட இரவு நேரங்கள்ல ஆயத்துல் குர்சி ஓதுங்கள் என்று சொல்றாங்க. ஏனெனில் ஆயத்துல் குர்சி ஓதினால் இரவு நேரம் முதல் காலை வரை அங்கு அவருக்கான ஒரு வானவரை அல்லாஹ் பாதுகாப்புக்காக நிர்ணயம் செய்து விடுகிறான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மேலும் நபி அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்றாங்க, நீர் கண்டது மனிதனாய் உருவெடுத்த ஷைத்தான் என்று.
ரமலானுடைய ஜக்காத் பொருள்களை பாதுகாக்கும் முறையை பற்றி இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு இரவிலும் ரமலான் முடியும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் திருக்குரானை ஓதி காட்டுவார்கள். மேலும் அப்பொழுது ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கும் போது வேகமான காற்றை விட தாராளமாக நடந்து கொள்வார்கள். அது மழையை உண்டாக்கும். மேலும் அவர்கள் திருக்குரானை ஆய்வு செய்ய ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் மேற்கொள்வார்கள். இவ்வித சம்பவங்கள் ரமலான் மாதத்திலேயே நிகழ்ந்தது. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானின் கடைசி 10 நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கதரை தேடுங்கள் என்று அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் அறிவித்தார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 10 நாட்களில் இஃதிகாப் இருப்பார்கள். அதாவது அந்த 10 நாட்களில் மசூதியில் நோன்பை கடைபிடித்துக் கொண்டும் தொழுது கொண்டும் அங்கேயே தங்கிவிடுவார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த ஆண்டின் போது 20 நாட்கள் இஸ்திகாப் இருந்தார்கள். அல்லாஹ் கூறினான், நிச்சயமாக நான் குரானை கண்ணியமாக்கி லைலத்துல் கதர் இரவில் கொடுத்தேன். அல் குர்ஆன் அத்தியாயம் 97:1. ஆதலால் குர்ஆன் லைலத்துல் கதர் இரவில் அல்லாஹ் கொடுத்தான். லைலத்துல் கதர் இரவை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லிக் காட்டுகின்றான். கண்ணியமான அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக மேன்மையானதாகும். அதில் மலக்குகளும் ஜிப்ரில் அலை அவர்களும் இறைவனின் கட்டளைப்படி சகல காரியங்களுடன் இறங்குகின்றார்கள். சாந்தி நிலவி இருக்கும். அது விடியற்காலை உதயம் வரை இருக்கும். அல் குர்ஆன் அத்தியாயம் 97:3-5.
ஆகையால் அல் குர்ஆன் இறங்கியதும் ரமலான் மாதத்தில் தான் நிகழ்ந்தது. ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கும் மாதமாக ரமலான் மாதம் திகழ்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதத்தில் உம்ரா செய்வது ஹஜ் செய்வதற்கு சமமாகும். ரமலான் மாதத்தின் ஒரு தஸ்பீஹ் மற்ற மாதங்களின் 1000 தஸ்பீக்கை விட சிறந்தது. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 5 காரியங்களில் இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது. அதில் ஒன்று, அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் யாரும் இல்லை, முகமது அவருடைய இறை தூதர் என்று உறுதியாக நம்புதல். 2, தொழுகையை நிலைநாட்டுதல். 3, ஜக்காத் வழங்குதல். 4, மெக்காவிற்கு ஹஜ் செய்வது. 5, ரமலான் நோன்பை கடைபிடித்தல். ஆதலால் ரமலான் நோன்பு மற்றும் ஜக்காத் கொடுப்பது இஸ்லாமுடைய முக்கியமான காரியங்களில் நிறுவப்பட்டுள்ளது. ரமலான் மாதத்தின் போது ஏழைகளுக்கு ஜக்காத் கொடுப்பது நம் மார்க்கத்தின் அனைவருக்கும் அது கட்டளையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் கூறினான். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மேலும் லைலத்துல் கதர் இரவில் நம்பிக்கை கொண்டும் வெகுமதியை நாடியும் தொழுகையை கடைபிடிப்போரின் முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த ரமலான் மாதத்தின் நோன்பை ஏற்றுக்கொள்வானாக.
மிகப்பெரிய மாதம், கண்ணியத்துக்குரிய மாதம், அருள் பொருந்திய மாதம், அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், அல்லாஹ்வின் அருள் முழுமையாக இருக்கக்கூடிய மாதம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கக்கூடிய மாதம். இன்னும் எவ்வளவோ சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். நாம் அடைந்திருக்கின்ற இந்த ரமதான் மாதத்துடைய சிறப்புகளை.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, நம்ம சேனல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, மெக்கா வரலாறு, சொர்க்கத்தின் வாயில்கள், ஜின்களின் படைப்பு, மறுமை நாளின் அடையாளங்கள், தஜ்ஜால் தீவு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மெஹராஜ் பயணம், யானை படைகள் அழிக்கப்பட்ட வரலாறு, இன்னும் பல பயான்கள் மற்றும் வரலாற்று பதிவுகளை இந்த சேனல்ல அனிமேஷன்ல பண்ணிருக்கோம். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷனை பார்த்து பயனடையுங்கள்.